அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் மே இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் திருநாள், கிருத்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி, அமாவாசை திதி, துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் அதிகப்படியான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய இடங்கள் இன்றைய நாள் சர்ச்சைக்குட்படக்கூடிய விஷயங்கள் இருக்கு. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பு கொடுக்கலாம். ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ்ல பிரச்சனை கொடுக்கலாம். அதே மாதிரி அதிகப்படியான ஒரு மக்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை வரக்கு சான்ஸ் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவும் மழை சம்பந்தப்பட்ட தாக்கங்கள், நீரினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், நிலத்தினால் நிலச்சரிவுகளினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். அதே மாதிரி யாரெல்லாம் அந்த குளிர் பிரதேசங்கள், வால்பாறை, அப்படி இல்லைன்னா அந்த இது நீலகிரி, மூணார், இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா இதுலலாம் கொஞ்சம் நேச்சுரல் கெலாமிட்டி, அன்நேச்சுரல் திங்ஸ் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. கவனமா இருக்கணும். இந்த நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டா கடக ராசி, விருச்சிக ராசி, மீன ராசி நண்பர்களுக்கு, லக்னத்துல பிறக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் நம்ம பேச்சுல கவனமா இருந்தா பிரச்சனை கிடையாது அப்படிங்கக்கூடிய ஸ்தானம் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா மேஷம், தனுசு, Simmam. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் கண்டிப்பா விரயம் ஆகும், நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுவீங்க, ஆடம்பர செலவுகள், பயணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொன்னா மிதுனம், துலாம், கும்பம். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்கள்ல சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கக்கூடிய நிலைமை யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம், Kanni, Magaram. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் மிக அதிகமான வெற்றியை காணக்கூடிய நாள். சம்டைம்ஸ் நம்முடைய பேச்சே நமக்கு எதிராக இருக்கலாம். எதிர்பார்க்காத ப்ரெஷர், எதிர்பார்க்காத டென்ஷன் இதெல்லாம் இருக்கலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. செலவுகள் கண்டிப்பா ஜாஸ்தியா இருக்கும். ஒரு சில பேருக்கு கண் வலி, தலைவலி, இந்த மாதிரி கோல்டு இது மாதிரி நடக்கிற வாய்ப்பு இருக்கு. கவனமா இருக்கணும். அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத சச்சரவு, இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம போகாம இருந்தாலும் நம்மளை இன்க்ளூட் பண்ணிடுவாங்க. ஆக மொத்தம் இந்த நாள் கொஞ்சம் டென்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கரியமாணிக்க பெருமாள் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள், உடலைகள்ல சின்ன சின்ன பாதிப்பு, பெண்களுக்கான செலவு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல போய் இந்த மாதிரி கிரக சேர்க்கை பொதுவாகவே வெற்றியை கொடுக்கும். எதிர்பாராத பல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப பிளான் பண்ணி போனீங்கன்னா பிரச்சனை கொடுக்கும். நண்பர்களை வீட்டுக்குள்ள விடாம நண்பர்களுடைய ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில ஒரு ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் இருக்கும், கூட இருக்கிறவனே டிஸ்டர்ப் பண்ணுவான். ஆனாலும் அதை நீங்க எப்படியாரு செய்து முடிச்சிருவீங்க. பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பொறுத்து எல்லா விஷயத்தையும் செய்யும் பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தையும் வெண்மையும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான பிரயாணங்கள் சின்ன சின்ன தடை தாமதத்தோட நடக்கலாம். பெரியவங்க நமக்கும் அவங்களுக்கும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகலாம். பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மெதுவாக செட் ஆனாலும் அது நல்லபடியாக செட் ஆகும். பெரிய ஏற்றத்தையும் பொறுமையாக இருந்த ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு கழிவுகள் போகக்கூடிய பாதை, வீட்டில் திடீர் செலவுகள், இது எல்லாமே கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு லோவர் பேக் பெயினும் வரும். அதனால கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சௌடேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி பார்வையில் இருக்கக்கூடிய சூரியன், புதன், சந்திரன் நேரடி பார்வை விருச்சிகத்தின் மேல் இருக்கிறதுனால இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா போறது நல்லது. எந்த விஷயத்தையுமே நம்ம நல்லதுக்காக ட்ரை பண்ணாலும் மற்றவங்க மூலியமா ப்ரெஷர், வாழ்க்கை துணையின் மூலியமா ப்ரெஷர், அவங்க ஹெல்த்தில் பிரச்சனை, அவங்களுக்கு ஏதாவது கண்ணு பிரச்சனை, தலை பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூ கொடுக்கும். இன்னொன்று பணம் பத்தாது. இது எல்லாமே இருந்தாலும் இன்றைய நாள் மத்தியானத்துக்கு அப்புறம் அதெல்லாம் சரியாயிடும்னு சொல்லலாம். தைரியமா இன்றைய நாளை நீங்க எதிர்கொள்ளக்கூடிய நாளா இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாருக்கிட்ட பேசினாலும் எந்த விஷயத்துக்கு பேசினாலும் ஒரே பகையாவே இருக்கும். ஐயோ நான் அப்படி சொல்லவே இல்லைங்கன்னா, இல்லை இல்லை நீங்க அப்படிதான் சொன்னீங்க, புரிதல் இருக்காது. அதனால இன்றைய நாள் கொஞ்சம் எதிர்ப்புகளை தாண்டி தான் ஜெயிக்கிற மாதிரி வரும். மெயினாக வீட்டில் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை கிடையாது. மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லலாம். வேலையில ஒரு சின்ன குடைச்சல், ஒரு டென்ஷன் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ரெண்டு நாளை விட்டுட்டீங்கன்னா எல்லாம் சரியாயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. அப்ப என்ன ஆட்டோமேட்டிக்கா உடம்புல வந்து என்ன சொல்றது, ஒரு ஜுரம் வர்றது, குழந்தைகளுடைய ஹெல்த்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கறது, ஒரு சில விஷயங்கள் நமக்கு சாதகமா இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி மாறும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம பொறுமையா இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். விட்டு கொடுத்து போகக்கூடிய எல்லா விஷயமுமே பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கும். வீட்டில் பேச்சுவார்த்தைகளே தடார் புடார்னு இருக்கும். நம்ம சொல்ல வேண்டியது தப்பு தப்பா நம்ம வாயிலேருந்து வர மாதிரி வரும். இல்லை வீட்டில் இருக்கிறவங்க தப்பாக புரிஞ்சுப்பாங்க. சபார்டினேட்ஸ் கூட வேலை செய்கிறவங்கலாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் எந்த விஷயத்தையுமே பார்த்து செயல்படுத்துவது ஏற்றத்தை கொடுக்கும். பொறுமையாக இருந்தால் எல்லா விஷயத்தையும் முடிக்கலாம். ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இளைய சகோதரன் சகோதரிகள் தொண்டை, கழுத்து இந்த பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். புரிதல் சுத்தமாக தப்பாக இருக்கும். நம்ம ஒன்று சொன்னால் ஆப்போசிட் இருக்கிறோம் ஃபோனில் ஏட்டிக்கு போட்டியாக பேசுவான். ஆனால் இன்றைய நாள் வந்து any kind of telephone communication, wire communication, email communication எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பக்கத்து வீட்டுக்காரங்களோட நல்ல நட்பு உருவ உறவை கொண்டாடுவது மிகுத்த நன்மையை பண்ணும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் ப்ளூ நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணுகன் வந்தது தாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.